தமிழ்நாடு காசி இடையேயான நாகரீக இணைப்பை கொண்டாடும் வகையில் காசி தமிழ் சங்கமம் நான்காம் கட்ட நிகழ்வு அடுத்த மாதம் இரண்டாம் தேதி தொடங்கி நடைபெற உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்த முன்னெடுப்பு இரு பகுதிகளுக்கும் இடையேயான நாகரீகம், கலாச்சாரம், மொழி ஆகியவற்றுக்கு இடையிலான தொடர்புகளை தொடர்ந்து அதிகரிப்பதுடன் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வை பிரதிபலிக்கிறது. ஐஐடி மெட்ராஸ், வாரணாசியில் உள்ள பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் ஆகியவற்றின் ஒருங்கிணைப்புடன் நடைபெறும் இந்த நிகழ்விற்கு மத்திய கல்வி அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ளது. இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக தமிழகத்திலிருந்து மாணவர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட ஏழு பிரிவுகளை சேர்ந்த ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் காசிக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். இந்த பிரதிநிதிகள் வாரணாசி, பிரயாக்ராஜ் மற்றும் அயோத்திக்கு அழைத்துச் செல்லப்பட்டு கலந்துரையாடல்கள், கருத்தரங்குகள் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளனர்.